எல்லோருக்கும் வணக்கம். GST சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த 8 ஆண்டுகளாக வரி தொழில் செய்யக்கூடிய GSTPக்கள், வரி ஆலோசகர்களுடைய உண்மையான வாழ்வாதார பாதிப்பு என்பது எல்லை மீறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். GST portal and network ஒருபுறம் டியூ டேட்டை மட்டுமே பார்க்கிறார்கள், நியாயமான கால அவகாசம் வழங்குவதே இல்லை. மறுபுறம் இன்டைரக்ட் டாக்ஸ் நிதி அமைச்சகம் 20ஆம் தேதி டியூ டேட் எனும்போது அதற்கு முந்தைய நாட்கள் விடுமுறை, அரசாங்க விடுமுறை வந்தாலும் அல்லது பண்டிகை விடுமுறை வந்தாலும் எந்த விதமான கால நீட்டிப்பும் கொடுக்காமல் 20ஆம் தேதி முடிந்து 21ஆம் தேதி அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து GST அலுவலகங்களிலிருந்தும், குறிப்பாக GST மாநில அலுவலகத்திலிருந்து, அந்தந்த சர்க்கிள் அலுவலகத்திலிருந்தும் வணிகர்களுக்கு போன் செய்கிறார்கள். உங்களது மாதாந்திர GST படிவங்கள் தாக்கல் செய்யவில்லை, ஆகவே உடனடியாக தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு GST அறிமுகம் செய்யப்பட்ட காலத்தில் சொல்லப்பட்டது என்னவென்றால், உங்களது சேல்ஸ் விற்பனை சம்மரி கொடுத்தால் மட்டுமே போதும், GST filing எளிமையானது, பில் புக்கெல்லாம் போட வேண்டாம், மொத்தமாக நீங்கள் கொடுத்தால் போதும், வரி கட்டினால் போதும் என்று மாதாந்திர ரிட்டர்ன் படிவங்கள் தாக்கல் செய்வோருக்கு சொன்னார்கள். ஆனால் அதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து JC அலுவலகங்கள், ஜாயிண்ட் கமிஷன் அலுவலகங்கள் மற்றும் DC அலுவலகங்கள், டெப்டி கமிஷன் அலுவலகங்கள், இணை ஆணையர் அலுவலகம் மற்றும் துணை ஆணையர் அலுவலகங்கள் மூலமாக வணிகர்களுக்கோ அல்லது வரி ஆலோசகர்களுக்கோ GST மாற்றங்கள், குறிப்பாக GST போர்ட்டலில் தடாலடியாக வரக்கூடிய மாற்றங்கள் பற்றி எந்த விதமான விழிப்புணர்வு கூட்டங்கள் இதுவரை நடத்தப்படாமல் உடனடியாக GST போர்ட்டலில் மட்டுமே அப்டேட் என்ற பெயரில் தொடர்ந்து மாற்றங்கள் செய்வதால் வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் GSTPக்கள் அதிக பாதிப்புகளை சந்திக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் குறிப்பாக கிட்டத்தட்ட 10,000 முதல் 25,000க்கும் மேற்பட்ட வரி ஆலோசகர்கள், GSTPக்கள் வரி தொழில் செய்கிறோம். இந்தியா முழுவதும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வரி ஆலோசகர்கள் வரி தொழில் செய்கிறார்கள், GSTPக்கள் செய்கிறார்கள். ஆனால் GST மாற்றம் என்ற பெயரில் தொடர்ந்து வேட்டையாடப்படும் வரி ஆலோசகர்கள் GSTPக்கள் தான். குறிப்பாக ஒரு ஆண்டு முடிந்தால் அடுத்த ஆண்டில் இன்டைரக்ட் டாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற VAT சட்டம், தற்போது GST சட்டம் 6 ஆண்டுகள் வரை கணக்கு பராமரிக்க வேண்டும் என சொல்கிறது. ஆனால் இதை பற்றிய முழுமையான விவரங்கள் வணிகர்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. மறுபுறம் இன்கம் டாக்ஸ், டைரக்ட் டாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரி தாக்கல் அடுத்த மாதம் காலக்கெடு 15ஆம் தேதியோடு முடிவடைகிறது. ஆக எதை செய்வது? தொடர்ச்சியாக விடுமுறை வரும்போது நிதி அமைச்சகம்தான் கூடுதலாக கால அவகாசம் நீட்டிப்பு வழங்க வேண்டும். அதை விடுத்து அதே 20 நாட்களுக்குள் அரசாங்க விடுமுறை 2 நாட்கள் 3 நாட்கள் வந்தாலும் எப்படி வேலை செய்ய முடியும்? பாதிப்புகள் அனைத்துமே வரி ஆலோசகர்கள், GSTPக்கள் தலையில் தான் விழுகிறது. தயவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கவும்.